உங்களை நம்பி போலீஸ் மானமே போச்சு.
இப்பதான் புதுசா போதாக்கும்.
யோ சும்மாரியா, ஒருத்தனை ஒருத்தன் ஆப்படிச்சதை பாத்திருக்கோம், ஆனா ஊரே சேர்ந்து ஆப்படிச்சத இப்பதான் பாக்குறோம்.
சரி.
வாங்கயா.
நீங்க யாருன்னு இந்த ஊர் மக்களுக்கு எப்படி தெரியும்னு பாக்குறீங்களா? நான் தான் சொன்னேன். எனக்கு எப்படி தெரியும்னு பாக்குறீங்களா?
இனி ஒரு நிமிஷம் கூட இந்த ஊர்ல இருக்க கூடாது. கிளம்பு.
தயவு செஞ்சு நான் சொல்றதை கேளுங்கம்மா.
நீ எதுவும் சொல்ல வேண்டாம், முதல்ல கிளம்பு. இத பாரு, நீ என் கூட வந்தா புள்ள, இல்லனா எனக்கு புருஷன் இல்லாத மாதிரி புள்ள இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு எங்கேயாவது போற. ஆனா ராமேஸ்வரத்துக்கு மட்டும் போக மாட்டேன். வேற எங்கேயாவது போய் அனாதை புடவா செத்து போறேன்.
தம்பி, நீங்க கிளம்புங்க.
நீங்க சும்மா இருங்க.
இல்ல தம்பி, நீங்க ஊர் மக்களை பார்க்காதீங்க. நாங்க எப்படியோ வாழ்ந்துட்டு போறோம். அம்மா மனசு கஷ்டப்படக்கூடாது. நீங்க புறப்படுங்க.
டேய், இப்ப வரியா இல்லையா?
அம்மா, நான் சொல்றதை கேளுங்க.
புள்ளைங்க சொன்னா பெத்தவங்க கேட்டுக்கணும், பெத்தவங்க சொன்னா புள்ளைங்க கேட்க மாட்டீங்களோ? நான் இப்ப கிளம்புறேன், நீ வந்தாவா இல்லனா போ.
நீங்க தாராளமா ஊரை விட்டு போங்கம்மா. அதுக்கு முன்னாடி இவங்க ஒவ்வொருத்த பேரையும் என்னன்னு கேட்டுட்டு போங்கம்மா.
ஆத்தா மரகதம், இந்த பயல பேரெல்லாம் கேட்டுட்டு அதுக்கப்புறம் போறதுன்னா போ.
உன் பேர் என்ன?
மெய்யப்பன்.
உன் பேர் என்ன?
மூணா மெய்யப்பன்.
உன் பேர் என்னடா?
எஸ் மெய்யப்பன்.
உன் பேர் என்ன?
ஆனாருணா மெய்யப்பன்.
உன் பேர் என்ன?
மெய்யப்பன். எங்க எல்லா பயலுக்கு பேரும் மெய்யப்பன் தான்.
மரகதம்மா, அம்மா, ஐயா இந்த ஊரை விட்டு போனாலும் இந்த ஊர்ல ஐயா பேரு என்னைக்கு நிலைக்கணும்னு இங்க இருக்கிற கால்வாசி பேருக்கு மெய்யப்பன்னு சொல்லி ஐயா பேரை வச்சிருக்கோம்மா.
அம்மா, சிவராமன் எதுக்காக எனக்கு பேர் வச்சீங்க? தாத்தா பேரு சிவராம், அதனால எனக்கு பேர் வச்சீங்க. அப்பா என்ன இவங்களுக்கெல்லாம் தாத்தாவா? அவர் பேரையே இவங்களுக்கு வைக்கணும்.
அம்மா, இவன் நாளைக்கு தாத்தா ஆகும்போது இவன் பேரனுக்கு மெய்யப்பன் பேர் வைப்பாங்க. இவன் நாளைக்கு தாத்தா ஆகும்போது இவன் பேரனுக்கு மெய்யப்பன் தான் பேர் வைப்பாங்க. ஒவ்வொருத்த பேரனுக்கும் மெய்யப்பன் தான் பேர் வைப்பாங்க. இனிமே இந்த ஊர்ல காலகாலத்துக்கும் அப்பா வாழ்ந்துகிட்டு தான் இருப்பார். இனிமே அதை நீங்க நினைச்சாலும் அழிக்க முடியாது, நான் நினைச்சாலும் அழிக்க முடியாது. ஏன்னா நல்லவங்க வாழ்க்கை அப்படித்தான். வாழும்போது சோதனையா இருக்கும், வாழ்ந்ததுக்கு அப்புறம் அதுதான் சாதனையா இருக்கும்.
டேய், இந்த ஊரு உலகம் தத்துவம் இது எதுவுமே எனக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் என் புருஷன் மட்டும்தான். அவர்தான் எல்லாமே எனக்கு. இந்த ஊரு அவர் வெறுத்த ஊருடா. என்னால இந்த ஊர்ல வாழ முடியாது.
அம்மா, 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 இன்னும் ரெண்டு நாள்ல அப்பாவோட நினைவு நாள். அன்னைக்கு பூமி பூஜை போட்டு அப்பா மக்களுக்கு எழுதி கொடுத்த நிலத்தையெல்லாம் சட்டப்படி அவங்களுக்கு எழுதி கொடுத்துருவோம். அப்பதான் அப்பாவோட ஆத்மா சாந்தி அடையும். அம்மா, ஓம் பிள்ளைக்காக இந்த ஊர்ல ரெண்டு நாள் இருமா. அடுத்த நாளே நீங்க எங்கே போனாலும் உங்க கூடயே வந்துடுறம்மா. இது சத்தியமா?
பூமிக்கு பூஜை போடுறாங்க, மக்கள் மண் எடுக்க போறாங்கன்னு சொல்றீங்களே, வெக்கமா இல்ல? இந்த பாருங்க, அந்த நிலத்தை உங்களுக்கு வர வைக்கிறேன். எனக்கு என்ன தருவீங்க?
ஆ, நீங்க பத்து லட்சம் பணம் கொடுத்தீங்கல்ல, அதை வட்டியோட திருப்பி தரோம்.
போடா.
ஐயோ,
அந்த நிலத்துல எனக்கும் பங்கு வேணும்.
பாதியை நீங்க வச்சுக்கோங்க, மீதி பாதிய நாங்க பாதி பாதியா பிரிச்சுக்கிறோம்.
நம்ம நிலத்துல வேற எவனும் பூஜை போடக்கூடாது. ஏய், நீதான் ஓடி போன நாடோடியா?
ஹலோ, அவர் நாடோடி இல்ல, நாடோடி மன்ன.
ஏய், இந்த நிலத்துல மண் அள்ளுறதுக்கு பத்து லட்சம் நான் தான் கொடுத்திருக்கேன். வேற எவனும் இங்க மண் அள்ள கூடாது. ஏய், நம்ம ஆளுங்களாம் வாங்கடா, இன்னைக்கு அள்ளுற அள்ளுல இந்த ஊரே பாதாளம் ஆயிடணும். வாங்கடா.
எல்லாரும் நில்லுங்க, சொல்றேன்ல நில்லுங்க. ஒழுங்கு மரியாதை எல்லாரும் திரும்பி வந்துருங்க. இல்ல ஒருத்தர் கூட ஊருக்கு உயிரோட திரும்பி போக முடியாது.
ஏய் போங்கடா. ஏய் போங்கடா. டேய் போங்கடா. டேய் போங்கடா. டேய் போங்கடா. போங்க.
இதுக்குள்ள மொத்தம் ஆயிரம் கன்னி வெடி இருக்கு. இதை டப்பு டப்புன்னு அழுத்தினே வச்சுக்கோங்க, ஒரே நேரத்துல மொத்தமா வெடிச்சிரும். ஒரு பய கூட உயிரோட திரும்ப முடியாது, எல்லாரும் காலி.
ஓ ஓ ச்சே. என்னடா புதுசா களத்துல இறங்கி ஆட்டம் போடுறியா?
நான் ஆட்டம் போடுறவன் இல்ல, ஆட்டம் காட்டுறவன்.
ஏய், நேத்துக்கு பெஞ்ச மழையில இன்னைக்கு முளைச்ச காளாண்டா நீ. என்னைக்கு பொறக்குதோ அன்னைக்கே சாகர ஈசல்றா நீ. ஏய், யாருகிட்ட வேலையை காட்டுற?
எம்எல்ஏடா, நாலு முறை தொடர்ந்து எம்எல்ஏ.
இந்த முறை தான் உனக்கு கடைசி முறை. இனிமே இந்த ஏரியாவில் நீ ஜெயிக்கவே முடியாது.
யாருகிட்ட பயம் காட்டுற? எனக்கு பின்னால ஒரு கூட்டமே இருக்கு.
ஏய், உன்கிட்ட இருக்கிறது கூட்டம் இல்ல, கூலிப்படை. என்கிட்ட ஒரு படை இருக்கு. என்ன படைன்னு தெரியுமா? மக்கள் படை. ஆழம் தெரியாம காலை விடாத, மூழ்கி மூச்சடிச்சு செத்து போயிருவ.
ஏய், என்ன உள்ளூர்காரன்னு சவுண்ட் விடுறியா?
நான் என் ஊர்ல சவுண்டு விடுறவன் இல்ல, எதிரி ஊர்லயே சவுண்டு விடுறவன். தேவைப்பட்டா சவுண்டு மட்டும் இல்ல, ரவுண்டா விடுறவன்.
ஏய், உனக்கு அரசியல் தெரியாதுன்னு நினைக்கிறேன், அரசியல்வாதி பத்தி தெரியாதுன்னு நினைக்கிறேன். அதனாலதான் இவ்வளவு திமிரா பேசிக்கிட்டு இருக்க.
எந்த அரசியல் உனக்கு தெரியணும்? இந்த காலத்து அரசியலா, அந்த காலத்து அரசியலா? எந்த பதவிக்கு ஆசைப்படாம சுதந்திரத்துக்காக போராடி கடைசியில குண்டடிப்பட்டு செத்தாரே மகாத்மா காந்தி, அவர் அரசியல்வாதி. கழகத்தை ஆரம்பிச்சு தேர்தலை நிக்காம பதவியை பார்க்காம மக்கள் வாழ்க்கையை பத்தி கவலைப்பட்டாரே தந்தை பெரியார், அவர் அரசியல்வாதி. தேசபக்தியையும் தெய்வ பக்தியையும் மக்களுக்கு உணர்த்தி மக்களை பக்குவப்படுத்தினாரே முத்துராமலிங்க தேவரையா, அவர் அரசியல்வாதி. தாழ்த்தப்பட்ட மக்களை தலைநிமிர செஞ்சாரே டாக்டர் அம்பேத்கர், அவர் அரசியல்வாதி. ஏன் முதலமைச்சராயிருந்தும் இந்த நாட்டை ஆண்டும் சாகும்போது சொத்துன்னு நாலே நாலு வேஷ்டியும் வெறும் நூத்தி முப்பது ரூபாய் வச்சுட்டு செத்தாரே கர்ம வீரர் காமராஜர், அவர் அரசியல்வாதி. மக்களுக்காக சேவை செஞ்சு மக்களுக்காக போராடி மக்களுக்காக வாழ்ந்து மக்களுக்காகவே சாகுறாங்களே அவங்க தான்டா உண்மையான அரசியல்வாதி. ஆனா நீ மக்களை ஏமாத்தி மக்களை முட்டாளாக்கி கள்ள ஓட்டுலையும் குறுக்கு வழியிலையும் அரசியல் நடத்துறவன்டா நீ. இந்த பார், இருந்த சொத்தையெல்லாம் ஏழை மக்களுக்கு கொடுத்துட்டு அடிமட்டத்துக்கு வந்த வேணாம். ஆனா நீ மக்கள் பணத்தை கொள்ளையடிச்சு மக்கள்கிட்ட பிச்சை எடுத்து மேல் மட்டத்துக்கு வந்தவன். நான் என் சொந்த நிலத்தை மக்களுக்கு கொடுக்க போராடிக்கிட்டு இருக்கேன். ஆனா நீ மக்களுக்கு கொடுத்த நிலத்தை புடுங்க போராடிக்கிட்டு இருக்க. புறம்போக்கு.
ஏய்,
நான் கோவப்பட்டேன்னு வச்சுக்க, ரூம்ல வச்சு உதைக்க மாட்டேன், வெட்ட வெளியில பொளந்து கட்டிடுவேன். இந்த பார், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏங்கிற ஒரே காரணத்துக்காக தான் உன்னை உயிரோட விட்டு வச்சிருக்கேன். இல்ல எந்த நேரத்துல இந்த மண்ணில் காலை வச்சியோ அந்த நேரத்துல உன்னை போட்டு தள்ளி இருப்பேன். பொழைச்சு போடா.
டேய், எடுங்கடா அருவாளா. எம்எல்ஏவை கவர் பண்ணுங்கடா.